ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. பத்து வருஷத்துக்கு முன்னாடி மலேசியாவோட தலைநகர் கோலாலம்பூர்ல இருந்து சீன தலைநகரான பெய்ஜிங்குக்கு வழக்கம் போல நைட் நேரத்துல புறப்பட்டுச்சு M H three seven zero விமானம். போயிங் ட்ரிபிள் செவன் வடிவமைப்போட இருநூத்தி இருபத்தி ஏழு பயணிகளையும் பன்னெண்டு விமான பணியாளர்களையும் சுமந்துக்கிட்டு அந்த விமானம் பறந்துட்டு இருந்துச்சு. அந்த ஃப்ளைட்டு கிளம்புன ஒரு மணி நேரத்துல மலேசிய வான் கட்டுப்பாட்டு அரங்கத்துக்கு நன்றி சொல்லிட்டு வியட்நாம் வான் பரப்புல நுழைய இருந்த சமயத்துல விமானம் திடீர்னு வேற திசையில திரும்பிருச்சு. கட்டுப்பாட்டு மையங்களோட இருந்த அத்தனை மின்னணு தொடர்புகளுமே துண்டிக்கப்படுது. மறுபடியும் மலேசியாவை நோக்கியே அந்த விமானம் வர ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் தெற்கு இந்திய பெருங்கடல் மேல எங்கேயோ ஒரு இடத்துல பறந்துகிட்டு இருந்துச்சு. அந்த விமானத்தோட எரிபொருள் தீர்ந்து போகிற வரைக்குமே அது அங்கே தான் பறந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்திலேயே அந்த விமானம் மாயமா மறைஞ்சிருச்சு. ஃப்ளைட் மிஸ் ஆன விஷயம் மக்கள் மனசுல பெரிய பதற்றத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்த ஆரம்பிச்சிச்சு. அந்த ஃப்ளைட்ல டிராவல் பண்ணவங்களோட நிலைமை என்னன்னு யாருக்குமே தெரியல. கவர்மெண்ட் ரொம்ப தீவிரமா அதிக செலவு பண்ணி அந்த ஃப்ளைட்டை தேட ஆரம்பிக்கிறாங்க. ஆயிரக்கணக்கான கடல் ஆராய்ச்சியாளர்களும் விமான பொறியாளர்களும் இளம் புலனாய்வாளர்களும் அப்படின்னு தங்களுக்கு தெரிஞ்ச கொஞ்ச தகவல்களை வச்சுக்கிட்டு M H three seven zero தன்னோட பயணத்தை எங்க முடிச்சிருக்கும் அப்படின்னு கண்டுபிடிக்க முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. பல ஆயிரம் கோடி ரூபாய் செலவு செஞ்சு கடலுக்கு அடியில இந்த விமானத்தை தேட ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஃப்ளைட்டை தேடினவங்கள ஒருத்தரோட பேரு சிப்சன். இவரை இளம் சாகசக்காரர்னு சொல்றாங்க. இவர் விமானத்தோட பாகங்கள் கடற்கரை ஓரங்கள்ல ஒதுங்கும் அப்படின்னு நம்புனாரு. ஆனா கடற்கரை ஓரத்துல மிதக்கிற கழிவுகளை கண்டறியறதுக்கான எந்த தேடுதல் பணியுமே நடக்கலன்னு அவருக்கு தெரிய வந்துச்சு. அதனால அவரே கடற்கரை ஓரங்கள்ல தன்னோட தேடுதல் பணியை தொடங்குறாரு. சுமார் ஒரு வருஷம் மியான்மர்ல இருந்து மாலத்தீவுகள் வரைக்கும் உள்ள கடற்கரையில தேட ஆரம்பிச்ச அவருக்கு விமானத்தோட முதல் பாகம் மொசாம்பிக்ல மணல் திட்டு ஒண்ணுல இருந்து கிடைச்சது. இதுக்கு இடையில இந்திய பெருங்கடல்ல உள்ள ரீயூனியன் தீவுல விமானத்தோட ரெக்கையில இருந்த பெரிய பாகம் ஒண்ணு கிடைச்சது. அதனால M H three seven zero விமானம் இந்திய பெருங்கடல்ல தான் விழுந்து மூழ்கி இருக்கும் அப்படின்னு உறுதி செஞ்சாங்க. இந்த ஃப்ளைட் காணாம போய் பதினாறு மாசத்துக்கு அப்புறம்தான் அதோட பாகங்கள் கிழக்கு ஆப்பிரிக்க கடற்கரையில கண்டுபிடிக்கப்பட்டுச்சு.
தெற்கு இந்திய பெருங்கடல்ல இருக்கிற நீரோட்ட ஆய்வுகளை வச்சு இந்த பாகங்கள் எல்லாமே காணாம போன மலேசிய விமானத்தோட பாகம்தான் அப்படின்னு தெரிய வந்துச்சு. இந்த பாகங்களை எப்படி உறுதிப்படுத்தினாங்க அப்படிங்கிறத பத்தி மலேசிய முன்னாள் தலைமை புலனாய்வாளர் சில விளக்கங்களை கொடுத்திருக்காரு. கண்டுபிடிக்கப்பட்ட விமான பாகங்கள்ல உள்ள வரிசை எண்கள் விமான தயாரிப்பாளர்களோட ஆவணங்கள்ல இருந்த வரிசை எண்களோட ஒத்து போயிருக்கு. அந்த பாகங்கள் மலேசியா ஏர்லைன்ஸ் போயிங் விமானத்தோடதுன்னு உறுதி செஞ்சாங்க. அந்த பாகங்கள்ல இருந்த எழுத்துக்களோட வடிவங்களை வச்சு அது போயிங் விமானத்தோடதுன்னும் வேற எந்த போயிங் விமானமும் இந்திய பெருங்கடல்ல விழல அப்படிங்கிறதுனால அது M H three seven zero விமானத்தோட பாகங்கள்னு உறுதி செய்யப்பட்டுச்சு. விமானம் பறக்கும்போது அதை சீரா வச்சிருக்க ரெக்கைகள்ல இருக்கிற பாகம்தான் ஃபிளாப்ரான். அந்த பாகமும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. விமானம் மறுபடியும் மலேசியா திரும்பினதுக்கு இதுதான் சாட்சி. இந்த பாகம் கிடைக்கிற வரைக்கும் மேற்குல மலாய் தீபகற்பம் நோக்கி பறந்ததுக்கான சாட்சி மலேசியா மற்றும் தாய்லாந்துல உள்ள இராணுவ ரேடார்களின் தரவுகள் மட்டும்தான். பிரிட்டன் நிறுவனமான இன்மர்சாட் தனது செயற்கைக்கோள்கள் ஒன்னோட M H three seven zero விமானம் தொடர்பு கொண்டதை தெரிவிச்சுது. ஒவ்வொரு ஒரு மணி நேரத்துக்கும் விமானத்துக்கும் செயற்கைக்கோளுக்குமான தூரத்தை கணக்கிட்டு விமானம் கடல்ல எந்த பகுதியில விழுந்திருக்கலான்னு தெரிய வந்துச்சு. அப்படி குறிக்கப்பட்ட இடம் மிக பரந்த ஆக்ரோஷமான ஆழமான கடல் பகுதி. அதுக்கு மேல குறிப்பான இடத்தை துல்லியமா கண்டுபிடிக்க முடியல. கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலாம் வருஷம் மார்ச் மாசத்துல இருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு ஜனவரி வரைக்கும் இருபத்தி ஆறு நாடுகளைச் சேர்ந்த அறுபது கப்பல்கள், ஐம்பத்தி மூணு விமானங்கள் தேடுதல் பணியை ஆரம்பிச்சாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருஷம் அமெரிக்க தனியார் நிறுவனமான ஓசன் இன்ஃபினிட்டி அஞ்சு மாசங்களுக்கு கடலுக்கு அடியில செல்லக்கூடிய ட்ரோன்களை வச்சு தேடினாங்க. கோலாலம்பூர்ல நடந்த நினைவு தின நிகழ்ச்சியில விமானத்துல இருந்து சிதறின சில துண்டுகளை காட்சிக்காக வச்சிருந்தாங்க. விமானத்தோட இந்த எச்சங்கள் மட்டும்தான் கண்டுபிடிக்க முடிஞ்சது. கடலுக்கு அடியில பல நாட்கள் இருந்ததுனால துருப்பிடிச்ச விமான ரெக்கைகளோட பாகங்கள் தான் அது. இந்த நிகழ்ச்சிக்கு வந்த சிப்சன் தான் விமானத்தோட அதிகமான பாகங்களை கண்டுபிடிச்சவரு. காட்சிக்கு வைக்கப்பட்ட விமான பாகங்களை பார்த்து இது மிகவும் வெறுக்கத்தக்கதுன்னு பிரெஞ்சு பத்திரிகையாளர் பிளாரன்ஸ் டே சாங்கி சொல்லியிருக்காரு. இந்த விமான தேடுதல்ல ஆரம்பத்துல இருந்தே மலேசியா கவர்மெண்ட்டை விமர்சிக்க ஆரம்பிச்சாங்க. இராணுவ ரேடார் தகவல்களை வச்சு துரிதமா M H three seven zero விமானத்தை கண்டுபிடிக்கிற பணியை மேற்கொள்ளாததுக்காகவும் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருஷத்துக்கு அப்புறம் தேடுதல் பணிகளை மேற்கொள்ள மெத்தனமா இருந்ததுக்காகவும் விமர்சிக்கப்பட்டுச்சு.
கோலாலம்பூர்ல நடந்த பத்தாவது ஆண்டு நினைவு தினத்துல மாயமான விமானத்தை கண்டுபிடிக்க அனைத்து முயற்சிகளும் எடுக்கப்படும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஃப்ளைட்ல பயணிச்ச நாற்பது பயணிகளோட குடும்பங்கள் மலேசியா கவர்மெண்ட் கொடுத்த இழப்பீடு தொகையை வாங்கவும் மறுத்திருக்கிறாங்க. மலேசியா ஏர்லைன்ஸின் போயிங் ட்ரிபிள் செவன் வகை விமானங்கள்ல அதிக சேதம் விளைவிச்சதும் அதிக அளவு உயிர் சேதம் ஏற்பட்டதும் இந்த விமானம்தான். போயிங் ட்ரிபிள் செவன் வகை விமானம் மீட்க முடியாத விபத்துக்குள்ளாவது இது மூணாவது முறை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்பும் பண்ணிருங்க. Thank you.